கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கான எபிசோடு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராஜா செம்ம மாசா வந்து இந்த பக்கம் முத்துவேலையும் சரி இந்த பக்கம் சிவனாண்டி ரெண்டு பேரையும் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு இந்த பக்கம் கட்டி போட்டுட்டு மரியாதையாக வந்து எனக்கு அந்த மாயா எங்கே இருக்கான்னு தெரிஞ்சே ஆகணும், உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே இப்போ நீங்களாக சொன்னால் சரி அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அடித்தோன்னே சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திகிட்ட வந்து ஃபோன் பண்ணி எப்படியாவது மாயாவை இங்கே வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா மாயாவும் வந்து காளியம்மா சொன்னபடியே வந்து இங்கே வராங்க. கரெக்டாக சிவனாண்டி இருக்கிற இடத்த வந்துடுறாங்க. மாயா பார்த்துட்டு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கப்ப ராஜாவை பார்த்தோன்னே என்ன செய்கிறது, அதான் நீ வந்து ரேவதியை வந்து காப்பாற்றிக்கிட்டல, மரியாதையாக வந்து மகேஷ் எப்படி எங்கே இருக்கான் எப்படி இருக்காங்கிறது சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப நீ சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, ஆனால் மறுபடியும் நான் வந்து ரேவதியை வந்து பழி வாங்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா பலார்னு வந்து ராஜா வந்து சம கோவத்தில் வந்து அடிக்கிறாங்கன்னே சொல்ல மாயாவை. என்ன தைரியம் இருந்தால் இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் நீ திரும்பவும் வந்து சொல்லுவ, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப அதிகாரிங்க எல்லாரையும் வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. வந்தோடனே அந்த மாயாவை பிடிச்சிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். சார் நீ ரொம்ப நன்றி, நீங்கள் வந்து இனிமேல் கவலைப்பட தேவையே கிடையாது, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதியை பார்க்குறதுக்காக இங்கே வண்டி காரை எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம ராஜா. போனதுக்குன்னா இங்கே சரி ரேவதி வந்து குணமாயாச்சு, அதனால் நீங்கள் வீட்டுக்கு தாராளமாக அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் ரேவதியை வந்து காரில் ஏற்றிக்கிட்டு இந்த பக்கம் மொத்த குடும்பமும் எல்லோரும் வந்து கிளம்பி இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ரேவதிக்கு வீட்டுக்கு வந்து நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதியை வந்து வரவேற்று முடிச்சுட்டு வீட்டுக்கு உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம் நல்லபடியாக. அதுக்கப்புறமா இங்கே ரேவதி வந்து கரெக்டாக ராஜா கிட்ட வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க. அப்போ தான் நீ வந்து எனக்காக வந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டிருக்க இல்லை, நான் அது புரியாமல் உன்னை தேவையில்லாமல் வந்து நைன் நைன் நைனுன்னு தொந்தரவு பண்ணியிருக்கேன் அன்றைக்கி, நீ அவ்வளோ தூரம் வந்து பதட்டத்தில் இந்த மாயாவால் எனக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு நீ நினச்சிருக்க, அந்த ஒரு விஷயம் புரியாமல் நான் மாட்டுக்கும் உன்கிட்ட வந்து விளையாட்டுத்தனமாக இருந்திருக்கேன், அதான் நீ கோவப்பட்டது என் மேலே நியாயம்தான் அப்படின்னு சொல்கிறப்ப நான் எவ்வளவோ இப்போ கவனமாக இருக்கணும்னு தான் நினச்சேன் ரேவதி அன்றைக்கி, அதனால தான் உன்கிட்ட வந்து அப்படி பேசினேன் தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னு. இப்போ அப்படி என்னை மீறி வந்து நடக்காதுன்னு தான் நான் நினச்சிருந்தேன், ஆனால் சந்தர்ப்பம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப எனக்கு எவ்வளோ வருத்தமாகிடுச்சு தெரியுமா அப்படின்னா, பரவாயில்ல எனக்கு தான் ஒன்றும் ஆகலையே, நீ இருக்கிறப்ப வந்து எனக்கு ஏதாவது ஆகிடுமா என்ன, நீ தான் எனக்கு எப்போவுமே பாதுகாப்பாக இருப்பியே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து கார்த்தி வந்து க்யூட்டாக வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து சுவாதி நான் வரலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, மாமா இப்போ தான் வந்து உங்கள் ரெண்டு பேரை பார்க்குறப்ப வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக இங்கே ரோகிணியும் சரி இந்த பக்கம் மயில் ரெண்டு பேரும் வராங்க. இங்கே பாரு, எப்போவுமே ரேவதி நீ வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ரோகிணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து என்ன இது, இவங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதை பார்க்குறப்ப வந்து நமக்கு வந்து கடுப்பாகுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புருஷனை முதல்ல போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோன் பண்ணுறப்ப தான் வந்து காளியம்மாவுக்கு வந்து கிட்ட வந்து இந்த மாதிரி மாயாவை வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் வந்து தெரிஞ்சோடனே சரி யாரை பார்க்க போனாங்க அப்படின்னு புருஷன் சிவனாண்டியை பார்க்குறதுக்கு தான் கிளம்பி போனாங்க அப்படிங்கிறப்ப அப்போ தான் வந்து கரெக்டாக வராங்க. வந்து பார்த்தா என்னங்க மரத்தில் இப்படி வந்து கட்டி போட்டு இருக்குது அப்படின்னு கேட்டோன்னா, வேறு யார், எல்லாம் அந்த ராஜா தான் இந்த மாதிரி வந்து கட்டி போட்டு வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டப்ப சரி விடுங்க, ஆமாம் இப்போ ரேவதி எப்படி இருக்கா, அவள் ரேவதியும் சரி ராஜாவும் சரி ரெண்டு பேரையும் வந்து தாங்கு தாங்குன்னு குடும்பம் மொத்த குடும்பமும் வந்து தாங்கிட்டு இருக்குது தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேணாம் நீ முதல்ல வந்து இங்கே இருக்காத, அங்கே என்ன நடக்குதுங்கிறத எனக்கு வந்து ஃபோனில் வந்து தகவலை சொல்லு, நம்ம ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்துட்டா வந்து உன் அக்கா கோவப்படுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி சரி நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ரேவதிக்கு வந்து ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொருத்தராக வந்து கொடுத்தோன்னே, நான் நல்லா தான் இருக்கேன், ஏன் வந்து இப்படி வந்து எனக்காக வந்து அவ்வளோ அன்பு காட்டுறீங்க அப்படிங்கிறப்ப அது அப்படி தான் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ரேவதி வந்து சரி நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக ராஜா கையை பிடிச்சிக்கிட்டு வந்து வெளியில் வர்றோன்னா, மாப்பிள்ளை இப்போ வந்து உங்கள் ரெண்டு பேரை பார்க்குறப்ப எனக்கு வந்து சந்தோஷம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து என்ன ரேவதி கல்யாணம் பண்ணி வச்சப்போ என்னமோ வந்து சொன்னியே அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்காக மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்கிறப்ப அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.